இந்த உலகத்துல கிறிஸ்தவர்கள் வெறும் பன்னிரண்டு கோடி தான் சேர்ந்திருக்கிறாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் முப்பத்தி அஞ்சு கோடி பேர் ஆட் ஆயிருக்கிறாங்க. வெறும் பத்தாண்டுகள்ல முப்பத்தி ஐந்து கோடி இஸ்லாமியர்கள் புதிதாக வந்திருக்கின்றார்கள். வெறும் பன்னிரண்டு கோடி கிறிஸ்தவர்கள் வந்திருக்கின்றார்கள். அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், உலகத்துல ஏற்படக்கூடிய தாக்கம் வைகுண்டபுரத்திலும் நடக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எங்கேயோ நடக்கக்கூடியதை நம்ம ஊர்ல நடக்கும். அப்ப நம்முடைய மதத்தை போற்றி பேணி காக்க வேண்டிய உரிமை, கடமை நமக்கு இருக்கு. நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய கொடியை உயர பிடித்து யாரையும் மதம் மாற விடக்கூடாது. அது கன்னியாகுமரி போன்ற பகுதியில மதம் மாறி இருக்கக்கூடிய சொந்தங்களையும் திரும்ப அழைத்து வருவதற்கான முயற்சி எடுக்கணும்.
அண்ணாமலை, அப்படி என்ன பண்ணணும்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கிட்ட போய் சொல்லணும், ஐயா நீங்க இந்து மதத்துல இருந்து பௌத்த மதத்துக்கு போயிட்டீங்க, இந்து மதத்துல வந்து ரொம்ப வீக்னஸா இருக்குது, இஸ்லாமியர்கள்லாம் பெருகிட்டு இருக்காங்க, கிறிஸ்தவர்கள்லாம் பெருகிட்டு இருக்காங்க, இந்து மதத்துல வந்து ஆட்கள் குறைவா இருக்குது, வந்து சேர்ந்துருங்கன்னு அவர்கிட்ட சொல்லணும். அப்படி இல்லையா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இந்து மதத்துல பிறந்து இஸ்லாமிய மதத்தை ஏத்துக்கிட்டார். அவர் வந்து இஸ்லாமியர்கள்லாம் எங்க மதத்துக்கு வாங்கோ வாங்கோன்னா கூப்பிடல, அவரே இஷ்டப்பட்டு தான் ஏத்துக்கிட்டு போனார். காரணம், இந்த மாதிரியான புனிதமான மனிதர்கள்லாம் இந்து மதத்தை விட்டு வெளியே போக காரணம், இந்த மதத்துல இந்து மதத்துலதான் ஜாதின்ற பேர்ல சக மனிதனையே எங்க வீதிக்குள்ள வரக்கூடாது, நீ தாழ்த்தப்பட்டவன், நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது, வந்தா தீட்டு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்திலேயே இத்தனை பிரிவு பிரிவினைவாதங்கள். அது மாத்திரம் இல்லாம ஒரு மனிதனையே மனிதன் இந்த மாதிரி இழிவுபடுத்தினா எப்படிங்க மானம் ஈனம் சூடு சொரண உள்ளவங்களாம் எப்படி ஏத்துப்பாங்க? இன்னைக்கு வந்து அண்ணாமலை இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது, கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது, இந்துக்கள் இது வந்து நாளைக்கு ஏதோ பிரச்சனை வருமா அப்படி இப்படின்னு யோசிக்கிறீங்களே, நீங்களும் புள்ளைய பெத்துக்கோங்க. உங்க ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் பிஜேபி தலைவர்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்க சொல்லு, புள்ளைய பெத்துக்க சொல்லு, பொண்டாட்டி கிட்ட முதல்ல குடும்பம் நடத்த சொல்லு. எங்க உங்க தலைவர்கள் தான் பொண்டாட்டிங்களை வந்து கட்டிக்கிறானுங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டு வந்துடுறாங்களே. கேட்டா எனக்கு கல்யாணமே நடக்கலன்றீங்க. காரணம், நீங்க கொண்டு வந்த கடவுளே அதை தான் ஏன் சொல்லி கொடுத்துருக்கா போல. இப்ப ராமராஜ்யம் ராமராஜ்யம் சொன்னீங்க, ராமன் யாரு? கட்டின பொண்டாட்டி மேலேயே சந்தேகப்பட்டு கட்டின பொண்டாட்டிய தீக்குளிக்க வச்சவன் தான் ராமன். இதோட முடிஞ்சுதா? கட்டின பொண்டாட்டி நிறை மாச கர்ப்பிணியா இருக்கும் போது காட்டுக்கு திருத்தி விட்டவன் ராமன். எப்படியா இந்து மதத்துல மக்கள் தொகை கூடும்? அதை பாருங்க முதல்ல. நீங்க கொண்டு வர கடவுளே சரியில்லையே, ராமன் இப்படி எல்லாம் செஞ்சாருன்னு சொல்லிட்டு நானா கதையா சொல்றேன்? இல்ல என் முன்னோர்கள் இந்த கதையை சொன்னாங்களா? எல்லாம் உங்க ஆளுங்க தானே, எல்லாம் அவ சொன்னது தானே. அதைத்தானே இந்த முட்டா கூட்டங்கள்லாம் இன்னும் அதை கேட்டுட்டு போயிட்டு இருக்குது. நம்மள நல்லா தெரியுது நீ பேசுறத வச்சு பிஜேபி இந்தியாவின் மதவாதத்திற்கான ஒரு கட்சி, இது நல்லா புரியுது. இது வந்து இந்தியான்றது ஒரு மத சார்பற்ற நாடு, பன்முகம் கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டை இந்து தேசமா மாத்தணும்னு நினைக்கிறீங்க, அது முடியாது.